முதலமைச்சரும் பதில் சொல்லணும், அமைச்சர்கள் பதில் சொல்லணும், எம்எல்ஏ வராங்க, எல்லாரும் வர்றாங்க. அவங்க அதிகாரிகளுக்கெல்லாம் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பார்க்காமயே போயிடுவாங்களா? அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் ஒரு கணக்கு, இன்சூரன்ஸ் கட்டுங்க எல்லாம் சரியாயிடும். அப்ப இன்சூரன்ஸ் கட்டுனா மட்டும் நீங்க வந்து நிவாரணம் கொடுத்துடுறீங்களா? பழைய நிவாரணமே கொடுக்கல, அப்ப புது நிவாரணம் எப்ப தர போறீங்க? அதான் எல்லாம் சொல்லிட்டாங்களே, தூர் வாரத்துக்கு கல்லு வைக்கிறாங்க, கணக்கு காட்டுறாங்க, தூரே வாரலங்கிறாங்களே. தூர் தூர் வாரிந்தா ஏன் இந்த நிலைமை? பகுதியில தான் நாங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டிருக்கும் போது அம்மங்குடின்ற ஊர்ல போயிருக்கும் பொழுது வட கிழக்கு பருவமழை அதுல வந்து மாட்டின நிலங்களை தான் நம்ம போய் பார்த்தோம். ஏகப்பட்ட பயிர்கள் வந்து பதினஞ்சு நாள் முளைச்ச நாற்றுகள் வந்து அப்படியே தண்ணியில முழுவி கெட்டு போயிருக்கு. ஒரு சில ஊர்ல பாத்தீங்கன்னா முழுக்க அறுவடைக்கு தயாரான நெல் கதிர்கள் வந்து தண்ணியில மூழ்கி அது அழிஞ்சு போயிருக்குது. இப்படி விதவிதமாக ஒரு மூன்று வகையான இடத்துல அறுவடைக்கு தயாரான நெல் தண்ணியில மாட்டி அழிஞ்சு போயிருக்குது. இன்னொன்னு பயிர் செய்திருக்கிறாங்க, நாற்று நட்டு பதினஞ்சு நாள்ல திருப்பி தண்ணியில மூழ்கி வெளில வர முடியாம அதுவும் வந்து செத்து போயிருக்குது. இதை எப்படி விவசாயிகளை இவங்க வந்து அதை காப்பாத்துவாங்கன்னா கஷ்டம். ஏன்னா அந்த தண்ணி வந்து வடியல. எல்லாம் சொல்ற ஒரே ஒரு விஷயம், அந்த தூர் வாரல, அந்த வாய்க்கால யாருமே தூர் வாரல. அந்த அம்மங்குடின்ற ஊர்லயே அதான் சொல்றாங்க, தூர் வாரனாதான் சொல்றாங்க, கணக்கு காட்டுறாங்க, கல்லு நடுறாங்க. ஆனா என்ன இது வரைக்கும் ஒரு வருஷ கணக்கா தூர் வாரல. ஒரு ஒரு வருஷமும் இது நடக்குது. காலநிலை மாற்றம் என்பது எல்லா ஊர்லயும் ஒண்ணுதான். இந்த வடகிழக்கு பருவமழை ஒரு முப்பது நாள் பெய்ய வேண்டியது ரெண்டு மூணு நாள்ல பெஞ்சிடுது. அப்ப எல்லா தண்ணியும் ஒரே சமயம் நிலத்துல கொட்டும் பொழுது அந்த தண்ணி எங்க போகும்? அது வந்து ஒரு இடத்துல போய் தேங்கி போகுது. தேங்கி போன தண்ணி வந்து வடிகால்ல வடிஞ்சு போயிட்டா அந்த நாத்து பொழைச்சு. ஆனா வடிகால்ல வடியாதனால என்ன ஆகுது, அங்கேயே போய் தங்கிடுறதுனால எல்லாம் அழிஞ்சு போகுது. இது ஒரு ப்ராப்ளம். இப்ப இங்க நீங்க இந்த ஊர்ல நீங்க பாக்குறது, இந்த ஊர்ல பாக்குறது வந்து ஆகாய தாமரை அப்படின்ற அந்த பிரச்சனையை பாக்குறீங்க. இதுவுமே தூர் வாரலன்னு தான் சொல்றாங்க. என்னன்னா இந்த ஆகாய தாமரைன்றது வந்து நம்ம ஊர் பயிரே கிடையாது. இது வந்து தென் அமெரிக்கால இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு அழகுக்கான ஒரு தாவரம் தான். இதை வந்து எப்பயோ கொண்டு வந்து வெஸ்ட் பெங்கால்ல அந்த ஹூக்ளி நதியில போட்டிருக்காங்க ஒரு மகாராணி. ஆனா அது அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி நம்ம ஊருக்கு வந்துருச்சு. இது அழகா இருக்கும் பாக்கிறதுக்கு, ஊதா நிற பூலா இருக்கும், ஆகாய தாமரைன்னு வாங்க, வெங்காய தாமரைன்னு வாங்க. இது இதோட ஒரே வேலை என்னன்னா, ஒரு ஏக்கர்ல ஒரு குளம் இருக்குன்னா அதுல வந்து கிட்டத்தட்ட மூணு ஏக்கருக்கு தேவையான ஆகாய தாமரை பூத்துரும். எத்தனை ஒரே அப்படியே ஒரு ஒரு வாரத்துல ரெட்டிப்பாயிடும். அதோட விதையும் அழியவே அழியாது. அது விதையா நீங்க அழிச்சிட்டா கூட அது விதை முப்பது வருஷம் உயிரோடு இருக்கும். நீங்க அழிச்சிட்டு பாத்தீங்கன்னா திருப்பி அடுத்த வருஷம் வளர்ந்து வச்சிருக்கோம். முப்பது வருஷத்துக்கு அந்த விதை உயிரோடையே தான் இருக்கும். இதுதான் இது மாதிரி இருக்குது. இது வந்து என்ன ஆயிடுதுன்னா அவ்வளவு தடி தடியா இருக்கு அதோட வேர்கள். அதோட தண்டுல வந்து தன் காத்து நிரப்பப்பட்டதுனால அதெல்லாம் இவ்வளவு தடியா இருந்தாலும் மேல மிதக்குது. இந்த இலை அவ்வளவு தடியா இருக்கிறதுனால அந்த சூரிய ஒளியும் தண்ணிக்குள்ள போக மாட்டேங்குது. அதே சமயம் ஒரு தண்ணியில ஆக்சிஜன் ஒண்ணு இருக்கணும். ஆக்சிஜன் இருந்தாதான் மீன் இருக்கும். இதுல இருந்து ஆக்சிஜன் உள்ள போக முடியும். ஆக்சிஜன் கலந்துருக்கணும். ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில அட்லீஸ்ட் ஒரு எட்டு மில்லிகிராமாவது ஆக்சிஜன் இருக்கணும். இதுல இருக்காது. ஏன்னா இந்த இலை அதை உறிஞ்சி இது பண்ணி விட்டுருது, ஆக்சிஜனே உள்ள போக முடியாது. இல்ல மீனெல்லாம் செத்துரும். இந்த செடியில வந்து இந்த குளத்துல என்ன தாமரை எல்லாம் பூக்குமாமா? தாமரை அல்லி வேற எந்த செடியுமே பூக்காது. கீழே உள்ள மீனும் இருக்காது. ஏன்னா சூரிய ஒளியும் கிடையாது, அதே சமயம் ஆக்சிஜனும் இருக்காது. அதே சமயம் வெயில் கால இது வந்து மழை காலத்துல வந்து நம்ம ஊர்ல ஒரு குளமோ ஒரு குட்டையோ இல்ல ஒரு நீர்நிலையோ இருந்தா அதோட வேலை ரெண்டு வேலை. ஒண்ணு வந்து அது தண்ணியை வந்து நம்ம விவசாயத்துக்கோ எல்லாத்துக்கும் நம்ம படை பயன்படுத்திக்கிறோம். அதே சமயம் இன்னொரு அந்த தண்ணி வந்து வடிகாலாவும் அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்துறோம். அதாவது தண் மழை தண்ணி வந்தா அதுல வந்து தேங்கணும், தேங்கி அது வந்து வடிகாலா பயன்படுத்துவாங்க. அப்ப வந்து இது என்ன ஆயிடுது, அதுவாகவும் இது பயன்படுத்த முடியாது. தண்ணிலாம் பாருங்க அங்கேயே நிக்குது, போகணும், டிராவல் பண்ணாதானே அந்த தண்ணி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், போக முடியாது. அந்த ஒரே இடத்துல தேங்கி அப்படியே குட்டையா நின்று பக்கத்துல இருக்கிற நிலமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழுவி போயிடுச்சு. இதை இதை வந்து தூர் வாரி இருக்கணும். இதை தூர் வாரத்துக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. இது வந்து வெயில் காலத்துல வந்து இந்த இலை என்ன பண்ணிடுது, சுத்தமா காஞ்சு போயிடும். வெயில்ல நம்ம எல்லாம் சொல்லுவோம், வெயில் காலத்துல குளம் வத்தி போச்சு, வறண்டு போச்சுன்னுவோம். இந்த இந்த ஆகாய தாமரையில இருக்கிற இலைங்க என்ன பண்ணுதுங்கன்னா வெயில் காலத்துல இன்னும் அதிகமான வறட்சியை கொடுக்குது. அதிகமா வந்து அந்த வெயில புடிச்சிக்கிறதுனால இன்னும் சீக்கிரமா குளம் வத்திடுது. அதனால வெயில் காலத்துல தண்ணியும் இருக்காது, மழை காலத்துல வெறும் தண்ணியா இருக்கும். எப்பயுமே இது யூஸ் பண்ண முடியாது, எப்பயுமே உபயோகப்படுத்த முடியாத ஒரு நீர்நிலையா இது போயிடுது. இதுக்கு ஒரே தீர்வு இந்த ஆகாய தாமரை எல்லாம் தூர்வாரி கிளீன் பண்ணி விட்டுறணும். இதுக்கு வந்து ரெண்டு மூணு வெரைட்டி சொல்றாங்க. போட் ஒண்ணு இருக்குது, ஜேசிபி வச்சு கிளீன் பண்ணணுங்கிறாங்க. அப்ப கூட ஓரத்துல தான் கிளீன் பண்ணிருக்காங்க, நல்லா தெரியுது பாருங்க. அது எப்பயாவது யாராவது வந்து கேட்டா சத்தம் போட்டா ஓரத்துல கிளீன் பண்ணுவாங்க போல இருக்கு. மொத்தமா அதை ஜேசிபி வச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி தூக்கி போடணும். இதை வந்து வருஷம் வருஷம் செய்யணும். ஏன்னா இது விதை இருக்குது. அந்த அதே போல ஒரு போட் இருக்குமா, அது ஏதோ கத்தி மாதிரி வச்சு அது ஒரு அந்த தாமரை இலையெல்லாம் பிச்சு பீஸ் பீஸ் ஆக்கிட்டுமா, அது ஒரு டெக்னிக்றாங்க. போட்டெல்லாம் வாங்க முடியாது, இருக்கிறத வச்சுதான் பண்ணணும். ஏதோ புது டெக்னிக் ஒண்ணு இருக்குன்னாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இல்ல ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கற்பூரவள்ளியோ இல்ல ஓமவல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, கற்பூரவள்ளி இலை, அந்த இலைய வந்து நல்லா அரைச்சி அதை தண்ணியில கலந்து இதுல தெளிச்சுட்டா அந்த அந்த இலையெல்லாம் இந்த ஆகாய தாமரை இலை செத்துரும், அதனால அப்ப தண்ணி கிளீன் ஆயிடும் அப்படின்றாங்க. இதனால அப்படிலாம் பண்ண முடிஞ்சா நல்லதுதான். இருந்தாலும் அரசாங்கத்துடைய என்ன ஒரு மிகப்பெரிய வேலைன்னா இதை முதல்ல கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்தாதான் பக்கத்துல இருக்கிற நிலத்துல இருந்து பயிர் பண்ண முடியும். மன வேதனையோட கும்பிடுறாங்க அவங்க எல்லாம். என்ன சொல்றாங்க, என்னங்க நாங்க நாட்டு நட்டோம் பாதிங்க பாதி அழிஞ்சு போயிருக்கு. நேத்து போய் பாக்குறோம், நேத்து வந்து சேத்தியாத்தோப்புல ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போய் பாக்குறேன், நெல்லுலாம் அப்படியே மூட்டை மூட்டையா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மூட்டை நெல் ஒரு கோடவுன்ல அடுக்கி வச்சுட்டு அதை எல்லாம் அப்படியே முளைச்சு போச்சு. அப்படியே பதினஞ்சு நாள் நாத்து மாதிரி முளைச்சு போயிருக்குது. இதெல்லாம் எப்படி இதை இது எந்த விதத்துல இதை சேர்க்கறது? அப்ப விவசாய தமிழ்நாடு விவசாய நாடு இல்லையா? வேற என்ன பெரிய தொழில் இருக்கு? விவசாயம் தான் நம்ம எல்லாருமே பண்றோம். பாதி பேர் நம்ம அண்ணனுங்க இன்னும் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம மூதாதையர் விவசாயம் பண்ணவங்க தான். இங்க எல்லாருமே விவசாய நாடு. அப்படி இருக்கும்போது விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் வேற. அதுல வந்து மூணு அமைச்சர்கள் போடுங்க நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம். விவசாயத்துக்கு மூணு அமைச்சர் போடுங்க, இரிகேஷனுக்கு ஒரு அமைச்சர் போடணும், அதே சமயம் இந்த மருந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு தனியா ஹெர்பலுக்கு ஒரு அமைச்சர், இது மாதிரி விதவிதமா அமைச்சர் போட்டு கண் கவனிங்கன்னு சொல்றோம்னா ஒரு அமைச்சரை போடுறாங்க, அந்த அமைச்சர் கூட இது கவனிக்க மாட்டாங்க. இது பாதி சமயம் வந்து இந்த இந்த இடத்த யாருமே பார்க்கல. இந்த ஊர்ல நேத்து வந்து அந்த கடையை திறந்திருக்காங்க. ஆஹ் அங்காடியை திறந்துட்டு பக்கத்துலயே இருக்குது, ஆறு அடி தூரத்துல இருக்குது. இந்த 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 வாய்க்கால பார்க்காமயே போயிட்டாங்க. வெட்டார பார்க்கவே இல்ல, அந்த இலையும் பார்க்காமயே போயிட்டு இருக்கிறாங்க. எப்படிங்க இது? ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வராரு, வந்து அந்த இடத்த பார்க்கவே இல்ல, பக்கத்துலயே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, கடையை திறந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது என்ன நியாயம்? அப்ப விவசாயம்னா என்ன கிள்ளுக்கீரையா? மனம் கஷ்டமா இல்லையா? சாப்பாடு போடுற பூமியாச்சே இது. இதுதானே டெல்டா மாவட்டம் டெல்டா மாவட்டம் எல்லாரும் பெருமையா சொல்லிட்டு சாப்பாடு போடுற பூமியை கண்டுக்காமே விட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? இந்த நான் நேத்து பார்த்த அரிசி மூட்டை எங்க தெரியுமா வரும்? கடைசியில நம்ம ரேஷன் கடைக்கு தான் வரும். அதை என்ன பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணி அது கருப்பா இருக்கிறதெல்லாம் இது பண்ணி நாத்தம் பிடிச்ச அரிசியை போடுவாங்க. கடைசியில அது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு அந்த அந்த அரிசி அங்கதான் வந்து சேரும். அதான் நடக்க போகுது. அதே போல இவங்களுடைய இவங்களுடைய கோரிக்கை வந்து நிவாரணம் ஏற்கனவே வட ஏற்கனவே வந்த ப மழை பெஞ்சதுக்கே ஒரு லட்சத்தி ஐயாயிரம்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இதுக்கு போதிய நிவாரணமே, அதாவது போன வருஷத்துக்கு
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஏக்கர் வந்து வந்து அந்த பயிர் வந்து வீணாயிடுச்சு. எல்லாம் சேட்டலைட் மேப்பிங் தானே, நேரா வந்து யாருமே பாக்குறது இல்ல. குத்து குத்து மதிப்பா அங்கிருந்து பார்த்தா இது வீணாயிடுச்சு அது வீணாயிடுச்சு அங்கிட்டு போட்டு ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான்ட்டாங்க. அது ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேல கூட ஏக்கர் நெல் வீணாயிருக்கலாம், அந்த நிலம் வீணாயிருக்கலாம். அதுக்கு வந்து நிவாரணம் இன்னும் வந்து சேரல. அதுக்குள்ள அடுத்த பாதிப்பு. இப்ப திருப்பி ஒரு வடகிழக்கு இந்த பருவமழையிலையும் எல்லாம் உள்ள தண்ணி வந்து ரொம்ப போய் நாத்தெல்லாம் செத்து போச்சு. அப்ப எப்படிதான் வந்து என்ன பண்ணுவாங்க? எழுந்துக்கவே விடாம போட்டு அடி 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 நடிச்சா என்ன? இயற்கை தான் செய்யுது. நம் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தானே. அரசாங்கமா மக்களை பாதுகாக்காம இதே மாதிரி கம்முன்னு விட்டுட்டா பாராமுகமாக இருப்பதுல எவ்வளவு பெரிய கொடுமை. அப்ப இந்த விவசாய மக்களுக்கு யார் தான் பதில் சொல்லும்?
தூர்வாடுறதுக்கு போதிய நிதி ஒதுக்கலன்னு ஒதுக்குற நிதியை முறைகேடா வந்து இது டெண்டருக்கு கமிஷன். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் தூர்வாடுறதே பணியே சரியாக நடைபெறலைங்கிறாங்க.
அதுதான் எல்லாம் சொல்லிட்டாங்களே, தூர் வாரத்துக்கு கல்லு வைக்கிறாங்க, கணக்கு காட்டுறாங்க, தூரே வாரலங்கிறாங்களே. தூர் தூர் வாரிந்தா ஏன் இந்த நிலைமை? தூர் வாரி இருந்தா கண்டிப்பா தண்ணி ஒழுங்கா போயிருந்திருக்கும், வந்து வடிகாலாக அது அந்த நீர்நிலை பயன்பட்டு இருக்கும், எல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? எதுவுமே பண்ணல, எல்லாமே வந்து கதை தான்.
தூர்வாரதான் பில்லு போட்டு எடுத்துட்டாங்க.
பில்லு
தூர்
அதுதான் அதுதான் எல்லா ஊர்லயும் சொல்றாங்க. இந்த ஊர்ல மொத்த ஊர்ல அதேதான் கணக்கு.
அதனால கெட்டிக்காரவங்க பில்லு போட்டு எடுக்கிறதுல, வேலை நடக்காமலே பில்லு போடுறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான்.
பில்லு மட்டும்தான். ஆமா, பில்லு போட்டுக்கிறாங்க, எதுவும் கிடைக்க ஆனா நிஜமான வேலை நடக்கல. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. அப்ப அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப விவசாயிங்க அவங்களுக்கு என்னதான் பதில்? இத வந்து யாராவது பதில் சொல்லி தானே ஆகணும். முதலமைச்சரும் பதில் சொல்லணும், அமைச்சர்கள் பதில் சொல்லணும், எம்எல்ஏ வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க.
அதிகாரிகள் சொல்லணும்.
அவங்க அதிகாரிகளுக்கெல்லாம் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பார்க்காமயே போயிடுவாங்களா? அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் ஒரு கணக்கு, இன்சூரன்ஸ் கட்டுங்க எல்லாம் சரியாயிடும். அப்ப இன்சூரன்ஸ் கட்டுனா மட்டும் நீங்க வந்து நிவாரணம் கொடுத்துடுறீங்களா? பழைய நிவாரணமே கொடுக்கல, அப்ப புது நிவாரணம் எப்ப தர போறீங்க?
ஒண்ணுமே.